ஒரு கட்டடத்துக்கு செங்கல் எவ்வளோ முக்கியமானதுங்க. ஸோ நம்ம கட்டடத்துக்கு ஒரு குவாலிட்டியான பிரிக்கை தான் நாம் ஆர்டர் பண்ணி வாங்குவோம். ஒரு நல்ல பிராண்டுடைய பிரிக். அந்த நல்ல பிராண்ட்லேயும் ஒரு சில டைமு நல்லா வேக வைக்காத செங்கலை நமக்கு சப்ளை பண்ணிடுவாங்க. அது எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் இன்ஜினியர் சதானந்தம். இன்றைக்கி இந்த சேனல் என்ன டாப்பிக்கை பார்க்க போகிறோம்னா, ஃபீல்டில் ஈஸியாக சிம்பிளாக அந்த பிரிக்கோட குவாலிட்டியை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே சிம்பிளான விஷுவல் டெஸ்ட் தானுங்க. ஈஸியான ஃபீல்டு டெஸ்ட் தான். இது வந்து இன்ஜினியர் தான் பண்ணணுன்ட்டு இல்லை, கிளைண்ட் நீங்களும் அதை ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா கல்லோட குவாலிட்டி நமக்கு ரொம்ப முக்கியங்க. ஏன்னா வீட்டுக்கு அது ரொம்ப முக்கியமானது. ஸோ நிறைய பேர் இந்த செங்கலுக்கான டெஸ்ட் என்னென்னு சொல்லியிருப்பாங்க. சேம் அதே தான் நானும் சொல்ல போகிறேன். சில விஷயங்கள் மட்டும் வித்தியாசமாக சொல்ல போகிறேங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் கண்ணில் பார்க்குற அந்த விஷுவல் இன்ஸ்பெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணில் பார்க்குறதா கலருங்க. ஸோ கலர் எல்லாமே நல்லா ரெட்டிஷ் ப்ரௌன் கலர்ல இருக்கா, அதாவது சுட்டக்கல், நல்லா சுட்டக்கல்னாவே நமக்கு காஞ்ச கல்னாவே நமக்கு டிஃப்ரெண்ட் தெரியுங்க. ஸோ ரொம்ப ரெட்டிஷாக இல்லாமல் நமக்கு வந்து அங்கங்கே சுட்ட மாதிரி நமக்கு தெரியுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அது யூனிஃபார்ம் கலராகவும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதனுடைய எட்ஜஸ், சைஸ் அண்டு எந்த இதுலேயுமே நமக்கு டீவியேஷன் இருக்கக்கூடாதுங்க. சைஸ் அண்ட் ஷேப்பு இதில் என்ன டீவியேஷன் இருக்கக்கூடாதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு செங்கல் எடுத்து நம்ம விரலை தட்டும் போது ஒரு மெட்டாலிக் சவுண்டு வரணுங்க. அடுத்து நம்ம நின்று ஒரு மீட்டர் ஹைட்லேருந்து அதை ட்ராப் பண்ணோம்னா அது நமக்கு உடையக்கூடாது. இது எல்லாமே வந்து நமக்கு ஒரு பேசிக் டெஸ்ட். இது போக ஸ்கிராச் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. நகை கீரலால அதை கீறி பார்க்கணும், நமக்கு அந்த ட்ரேசஸ் விழக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே வந்து ஒரு பேசிக்கான டெஸ்ட்டுங்க. இப்போ நீங்க இந்த வீடியோல பாக்குற மாதிரி நமக்கு செங்கல் இறங்கணுன்னே நீங்க ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது என்னன்னா, ஒரு 5 செங்கல் 6 செங்கலை தனியாக எடுத்து வச்சு ஒரு 3 செங்கலை வந்து ஒரு நாள் ஃபுல்லா ஊற போட்டுருங்க. மீதி 2 செங்கலை அப்பவே ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வந்து தண்ணியில் நினைச்சிட்டு அதை நல்லா காலில் போட்டு மிதிச்சு பாருங்க, உடையுதா இல்லையாங்கிறது, நல்லா நசுங்கி போகுதானே. இந்த மாதிரி போச்சுனாலும் அது நல்லா காயவே இல்லைன்னு அர்த்தங்க. நான் சொல்ற டெஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாள் ஊற போடுறதுன்னு சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா வாட்டர் அப்சர்ப்ஷன் டெஸ்ட்டுங்க. ஏன்னா வாட்டர் அப்சர்ப்ஷன் ரொம்ப முக்கியமானதுங்க. ஸோ வாட்டர் அப்சர்ப்ஷன் ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிரிக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு 15% தான் இருக்கணுங்க. ஒரு செகண்ட் கிளாஸ் பிரிக்குன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20% இருக்கலாங்க. நம்ம பில்டிங்க்கு 20% வாட்டர் அப்சர்ப்ஷன் இருக்கிற பிரிக்கை தான் நம்ம யூஸ் பண்ணணுங்க. இது எப்படி ஐடென்டிஃபை பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரிக்கை வெயிட் போட்டு பாருங்க. தோராயமா அந்த பிரிக்கோட வெயிட் வந்து நமக்கு வந்து 3.5 கிலோ இருக்குங்க அப்ராக்சிமேட்லி. ஒவ்வொரு பிரிக்கு கொஞ்சம் வேரி ஆகும். இதே ஒரு நாள் தண்ணியில ஊறின பிரிக்கை வந்து வெட் பிரிக்குன்னு வச்சுக்கலாங்க. வெட் பிரிக் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு தோராயமா ஒரு 500 கிராம் தண்ணி ஊறியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ ஆல்ரெடி எம்டி வெயிட் 3.5 கிலோ. அப்போ ஒரு அரை கிலோ சேரும் போது நமக்கு 4 கிலோ ஆயிருதுங்க. ஸோ அப்போ 4 கிலோ தண்ணியை உறிஞ்ச கல் வெட் பிரிக்குங்க. ஸோ ஃபார்முலா வாட்டர் அப்சர்ப்ஷனுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா wet brick minus dry brick divide by dry brick into 100ங்க, அவ்வளோதான். ஸோ வெட் பிரிக் 4 கிலோங்க, ட்ரை பிரிக் வந்து 3.5 கிலோ. அப்போ நம்ம இது பண்ணோம்னாவே மேலே வந்து அரை கிலோ தான் இருக்குதுங்க. டிவைட் பை 3.5 கிலோ போட்டிங்கன்னா நமக்கு 14.28 பர்சன்டேஜ் நமக்கு கிடைக்கிறதுங்க. ஸோ அப்போ இது வந்து பிலோ 15 தான். ஸோ அப்போ இது ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிரிக் அப்படின்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ ஒரு நாள் டிலே பண்ணி பண்ணுறதுனால இது ஒன்றும் நமக்கு கெட்டு போகிறது இல்லைங்க. ஸோ நம்ம குவாலிட்டி ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு வாட்டர் அப்சார்ப்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ஃபீல்டு டெஸ்ட்டில் நீங்கள் எந்த கல் போட்டிங்கனாலும் 1 மீட்டர் ஹைட்லேருந்து போட்டிங்கனாலும் சில கல்லுகள் உடையாமல் இருக்கும், குவாலிட்டி கம்மியாக இருந்தாலும். இந்த வாட்டர் அப்சார்ப்ஷன் தான் நமக்கு பில்டிங்க்கு ரொம்ப முக்கியமானது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த வாட்டர் அப்சார்ப்ஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு இதுதான் ப்ரொசீஜருங்க. நீங்கள் கல் எடுத்து ஒரு நாள் ஊற போட்டு எம்டி வெயிட்டு அண்ட் then ஊற வச்சு கல் வெயிட்டை போட்டுட்டு இதுக்கான இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணி பாருங்க. பிலோ 20 வந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த பிரிக்கை வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணலாம்.